நொய்யல் ஆற்றில் சாயக்கழிவுகள் மற்றும் குப்பைகள் கொட்டப்படுவதன் காரணமாக ஆற்றில் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் நொய்யல் தண்ணீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படுவதால் உடனடியாக நொய்யல் ஆற்றை தூய்மைப்படுத்தி குப்பைகள் கொட்டுவதை தடுக்க வேண்டும் எனவும் நொய்யல் நதி நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தும் வகையில் மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் tiruppur மாவட்டம் மங்களம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் இன்று காலை தொடங்கியது. இந்த போராட்டத்திற்கு பல்வேறு விவசாய அமைப்புகள் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். காலையில் துவங்கிய போராட்டத்தில் பெண்கள் கும்மியடித்தும் கோஷங்களை எழுப்பியும் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் வருவாய்த்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடனடியாக நொய்யல் ஆற்றில் குப்பைகள் கொட்டுவது தடுக்கப்படும் எனவும் விரைவில் குப்பைகள் அகற்றப்பட்டு நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்படும் எனவும் உறுதியளித்ததனைத் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்பட்டது.
வெல்லட்டும், வெல்லட்டும், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். வரலாற்று சிறப்பு மிக்க, பண்பாட்டு சிறப்பு மிக்க எண்ணற்ற ஆலைகளால் ஆக்கப்பட்ட நொய்யல் ஆற்றை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நானே நான் நன்னே நானா.
அதையார் குந்தியம்மாள் பெற்றெடுத்த பாலர் நல்ல குலமணிகளை வாரம் மாதாயே.
நன்னே நன்னம் தானே நன்னே.